எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் லைவ் போடலான்னு போனால் வீட்டில் அங்கே இந்தியாவில் லைவ் போட்டிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு அதை விட்டுட்டு நம்ம வந்து மறுபடியும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ வந்து இறைவனின் பாதை பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப டிலே ஆகுது இந்த ஓப்பன் ஆகிறதுக்கு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்புக்குமுல்லதீ கலகஹ மின்ஹும் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதியத்தி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவனையே நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாருமில்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாருமில்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாருமில்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள்.
மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செயல்களில் மிகவும் உண்மையானது, செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துலாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுக்கங்க, நரகம் நம்ம தர்கா வழிபாடு செய்தால், ஷிர்கு செய்தால் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இணை வைப்பு என்பது ஓரிரை கொள்கைக்கு மாற்றமாக உள்ள விஷயம். அது யார் செய்தாலும் அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். நம்ம அல் ஹிஜ்ர் ஓர் ஊர் அந்த இதில் அத்தியாயத்தில் நம்ம இப்போ 51வது வசனத்தை பார்க்க போகிறோம். ஒரு முஸ்லீம் பையன் அவன் சிகரெட் அடிக்கிறான்னு நான் சொன்னதுக்காக அவன் நான் காலையில் குர்ஆன் ஓதுறது அவனுக்கு தொந்தரவாக இருக்குன்னு சொல்லிவிட்டு அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கான் மேனேஜ்மெண்ட்டில். காலையில் ஃபஜ்ருக்கு எழுந்திரிக்காமல் நல்லா தூங்கிக்கிட்டு, அதுவும் நான் இங்கே ஓதுறேன், அவன் எப்படி இருந்தாலும் ஒரு 50 மீட்டர் தள்ளி தான் படுத்துருக்கான், உள்ள ரூமை கதவு சாத்திக்கிட்டு எதையாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக அவன் இவர் காலையில் இதுமாரி இது பண்ணுறாரு, அதனால் சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். நான் சிகரெட் அடிக்கிறேன், அவன் அடிக்கிறது உண்மை, அவன் இங்கே ஆஃபீஸில் அடிக்கிறான், எல்லா இடத்துலையும் ரூமில் அடிக்கிறாங்க. அதனால் சொன்னதுக்கு அவன் இந்தமாரி சொல்லியிருக்கான். இவனெல்லாம் என்ன சொல்கிறது, இவன்கிட்ட பேசலாமா? உலகம் அப்படி போய்கிட்டு இருக்கு. இவ்வளோதுக்கும் ரொம்ப அனுபவசாலியான் இந்த ஊரில். இவன்லாம் வந்து சின்ன பிள்ளையோட கேவலமானவனாக இருக்கான். சின்ன பிள்ளைங்க தான் அடம் பிடிச்சிக்கிட்டு ஏதாவது சொல்லும், குறைக்கு குறை சொல்லும். அந்தமாரி குறைக்கு குறை சொல்லணுங்கிறதுக்காக சிகரெட் அடிக்கிறதே தப்பு. திருந்தறதுக்கு துப்பு இல்லை. இல்லை உனக்கு சிகரெட் அடிக்க தான் ஆகணும் செய்யணுன்னா வெளியில் போய் அடி. 4 பேர் இருக்கிற இடத்துல ரூமில் அடிப்பியா? அதுக்காக அல்லாஹ் தான் இவங்களுக்கு அல்லாஹ் தான் போதுமானவன். அல்லாஹ் கிட்ட விட்டுட்டேன் பொறுப்பை இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்ராஹிம் விருந்தினர் பற்றியும் அவர்களுக்கு கூறுவீராக. அவர்கள் அவரிடம் சென்று எல்லாம் கூறினர். அதற்கு அவர் அவர்கள் அவரிடம் சென்று சலாம் கூறினர். அதற்கு அவர் நாம் உங்களை பார்த்து பயப்படுகிறோம் என்றார். நீர் பயப்படாதீர், அறிவுடை ஆண் குழந்தை பற்றி உமக்கு நாங்கள் நற்செய்தி கூறுகிறோம் என்று அவர்கள் கூறினர். எனக்கு முதுமை ஏற்பட்ட நிலையில் எனக்கு நற்செய்தி கூறுகின்றீர்களா? எதன் அடிப்படையில் நற்செய்தி கூறுகிறீர்கள் என்று அவர் கேட்டார். உண்மையின் அடிப்படையிலேயே உமக்கு நற்செய்தி கூறுகிறோம், நம்பிக்கை இழந்தவராக நீர் ஆகிவிடாதீர் என்று அவர்கள் கூறினர். வழிகெட்டவர்களைத் தவிர யார் தமது இறைவனின் அருளில் நம்பிக்கை இழக்க முடியும் என்று அவர் கேட்டார். தூதர்களே, உங்கள் செய்தி என்ன என்றும் கேட்டார். நாங்கள் குற்றம் புரிந்த கூட்டத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளோம் என்றார். லூதுடைய குடும்பத்தாரில் அவரது மனைவியை தவிர அவர்கள் அனைவரையும் நாங்கள் காப்பாற்றுவோம். அவள் அழிபவள் என்று நிர்ணயித்து விட்டோம் என்றனர். அத்தூதர்கள் லூதுடைய குடும்பத்தாரிடம் வந்தபோது, நீங்கள் அறிமுகமற்ற சமுதாயமாக இருக்கின்றீர்களே என்று அவர் கூறினார். அதற்கு அவர்கள், அவ்வாறில்லை, அவர்கள் சந்தேகத்தை உம்மிடம் கொண்டு வந்துள்ளோம், உண்மையையே உம்மிடம் கொண்டு வந்தோம். நாங்கள் உண்மை கூறுபவர்கள். இரவின் ஒரு பகுதியில் உமது குடும்பத்தாருடன் செல்வீராக, அவர்களை பின்தொடர்ந்து கடைசியில் நீர் செல்வீராக. உங்களில் எவரும் திரும்பி பார்க்க வேண்டாம், கட்டளையிட்டவாறு செய்து முடியுங்கள் என்று கூறினார்கள். அவர்கள் அனைவரும் காலை பொழுதில் வேரறுக்கப்பட்டு விழுவார்கள் என்ற தீர்ப்பையும் அவருக்கு அறிவித்தோம். அவ்வூர்வாசிகள் மகிழ்வுடன் வந்தனர். இவர்கள் எனது விருந்தினர்கள், எனவே எனக்கு அவமானத்தை ஏற்படுத்தாதீர், அல்லாஹ்வை அஞ்சுங்கள், என்னை இழிவுபடுத்தாதீர்கள் என்று லூத் கூறினார்.
உலகத்தாரை விட்டும் மற்றவர்களுக்காக பரிந்து பேசுவதை விட்டும் உம்மை நாங்கள் தடுக்கவில்லையா என்று அவர்கள் கேட்டனர். நீங்கள் எதுவும் செய்வதாக இருந்தால் இதோ எனது புதல்விகள் உள்ளனர் என்றும் அவர் கூறினார். உமது வாழ்நாளில் மீது சத்தியமாக அவர்கள் தமது காம போதையில் தட்டழிந்தனர். அவர்கள் வெளிச்சத்தை அடைந்த போது பெரும் சப்தம் அவர்களை தாக்கியது. அவர்கள் மீது சூடேற்றப்பட்ட கல்மழை பொழிந்தது. அவ்வூரின் மேற்பகுதியை கீழ்ப்பகுதியாக்கினோம். சிந்திப்போருக்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. சதக்கல்லாஹு அலீம். அதாவது அந்த அதாவது மலக்குமார்கள், அதாவது அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட அந்த தூதர்கள் வந்து இப்ராஹிம் நபிக்கு வந்து நற்செய்தி கூறிட்டு அங்கிருந்து லூது நபியோட சமுதாயத்துக்கு வந்து அவருக்கு வந்து கட்டளையிடுறாங்க. உங்கள் மனைவியை தவிர அவங்கள விட்டுருங்க, மீதி எல்லா என்ன அனைவரையும் கூட்டிக்கிட்டு நீங்கள் வந்து திரும்பி பார்க்காம நீங்கள் பின்னாடி அவங்க முன்னாடி போகட்டும், நீங்கள் பின்னாடி போங்க. இங்கே உள்ளவங்க வந்து அதாவது ஓரினை சேர்க்கையாளர்கள், லூதுடைய நபி சமுதாயம் வந்து ஓரினை சேர்க்கையாளர்கள். என்ன அந்த அவங்கள வந்து அழிக்க போகிறோம் அப்படின்ட்டு அவங்கள அனுப்பி விட்டுட்டு அந்த கல்மலையை பொழிஞ்சு அந்த ஊரையே வந்து தலைகீழ புரட்டிட்டாங்களா அந்த ஓரினை சேர்க்கையாளர். அதாவது LGBT இந்தமாரி கன்றாய் கிளிப்பெல்லாம் உருவாக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டு அலையிறாங்களா கார்பரேட் நாய்கள், என்ன கார்பரேட் ஜந்துக்கள். அந்த மாரி நாய்களை, அந்த மாரி ஜந்துக்களை அல்லாஹ் என்ன பண்ணுறான், தலைகீழ புரட்டி கீழே போட்டுறான். அவங்க திரையை அப்படி புரட்டினா முடிஞ்சு போச்சு, கீழே முடிஞ்சிச்சு அவங்க. அதாவது நிலநடுக்கம் கூட கிடையாது. கல்மலையை பொழிய வச்சு தலைகீழாக்கிறான் அந்த ஊரையே. அந்த அளவுக்கு கோவப்படுறான் அவன் மேலே. அதாவது இப்போ உள்ள அந்த நாய்களுக்கு இருக்கிற கார்பரேட் ஜந்துக்கள் வந்து என்ன பண்ணுது, இது ஓரினை சேர்க்கை பிரச்சனை இல்லை, ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சில நாடுகள்லாம் வந்து அனுமதி கொடுக்குது. அதுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, அதுக்கு ஊக்குவிக்கிறாங்க. மனித சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களாக இருக்கோ அதெல்லாம் செய்கிறாங்க. அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த மாரி காரியங்களிலிருந்து நம்மளை விட்டு பாதுகாக்கணும். அந்த உயர்தரமான சொர்க்கத்தை, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக, அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிகம் அதிகமாக துவா செய்யுங்க, திக்ர் செய்யுங்க. ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும்.